வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி டாக்டர் எட்வர்ட் பர்ச் கண்டுபிடிச்ச மலர் தீர்வுகளை பயன்படுத்தி நம்மளுடைய கடன் பிரச்சனைகளை தீர்ந்து பணம் தேவைகளை பூர்த்தி செய்ய எப்படி பயன்படுத்தலாம்ன்ற ஒரு ஒரு மலர்களை பற்றி நான் சொல்லிக்கிட்டு வரேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மலர்கள் வந்து கிளமட்டிஸ் பற்றி சொல்கிறேன். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். வீடியோ பார்க்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமே என் மனமார்ந்த நன்றிகள். கிளமட்டிஸ் எப்படி பயன்படும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எப்போ பார்த்தாலும் எதிர்காலத்தை பற்றியே பேசிக்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? எப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னைக்காக இருந்தாலும் நான் ஜெயிப்பேன், நாலு கோடி வரும், நூறு கோடி வரும், ஆயிரம் கோடி வரும், நான் பெரிய ஆள் ஆகிடுவேன், நான் பெரிய ஆள் ஆகிடுவேன், நான் பெரிய ஆள் ஆகிடுவேன், நான் பெரிய ஆள் ஆகிடுவேன் சொல்லிக்கிட்டே எதிர்காலத்தை பற்றி பேசிக்கொண்டே இருப்பவர்களுக்கு கிளமட்டிஸ்ன்ற மலர் தீர்வு காலை இரவு காலை இரவு காலை இரவு காலை இரவுன்ட்டு சாப்பிட்டுக்கினே வந்தீங்கன்னா தன்னுடைய கடன் பிரச்சனைகள்லாம் தீர்ந்து, பண ஒரே வார்த்தை பண பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல தொழில், நல்ல வேலை, நல்ல அமைப்பு வரும். சரிங்களா? பணம் வந்து அப்படியே கொட்டாது. வரக்கூடிய வாய்ப்புகளை பணம் பயன்படுத்தி நல்ல ஒரு நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை கிளமட்டிஸ் என்ற மலர் தீர்வுகள் பயன்படுத்தி கொடுக்கும். பயன்படுத்தி உங்களுடைய பண தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். சரிங்களா? எப்பொழுதும் எதிர்காலத்தை பற்றியே பேசிக்கொண்டு இருப்பவர்கள் கிளமட்டிஸ் என்ற மலர் தீர்வுகள் எடுக்க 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 பண தேவைகள் பூர்த்தியாகி நல்ல ஒரு நிலைமைக்கு வருவாங்க. இது எல்லா ஹோமியோபதி ஷாப்லேயும் கிடைக்கும். எங்கேயுமே கிடைக்கலன்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு தரேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.